Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil அன்பர்கள் அனைவருக்கும் இனிமையான செவ்வாய்க்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக அதை கமெண்ட் செக்ஷன்ல நீங்க தெரியப்படுத்தலாம். நாங்க நலமா இருக்கோம் நண்பர்களே. இன்னைக்கு செவ்வாய்க்கிழமை நமது ராசிக்கு என்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கு, என்ன விஷயங்கள் நாம் செய்யலாம், என்னென்ன செய்யாமல் தவிர்த்தால் நலம் பெற முடியும், அதிர்ஷ்ட நிறம் என்ன, அதிர்ஷ்டம் என்னென்ன, திருமண வாழ்க்கை, காதல் வாழ்க்கை, வியாபாரம் எல்லாமே இன்னைக்கு சூப்பராக எப்படி அமைகின்ற பொதுவான தனித்துவமான நமது ராசிக்கு மட்டுமே உண்டான ஸ்பெஷலான ராசி பலன்களை இந்த வீடியோல பார்க்க போறோம். ஸோ மறக்காம கடைசி வரைக்கும் இந்த வீடியோ முழுமையாக ஸ்கிப் பண்ணாம பாருங்க. மேலும் நமக்கு ஆதரவு கொடுங்க. இது வரைக்கும் சப்ஸ்கிரைபே பண்ணாத புதியவர்கள் இப்பொழுதே சந்தாதாரர்களாக மாறிவிடும்படி கேட்டுக்கொள்கிறேன். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாம பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க. இன்னைக்கு யாரெல்லாம் பர்த்டே கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ, செவ்வாய்க்கிழமை பிறந்தநாள் கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ, உங்க எல்லாருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள் நண்பர்களே. மேலும் திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களுக்கும் எனது உளமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். Friends, wish you many more happy returns of the day from today for our. இன்னைக்கு செவ்வாய்க்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம் வாங்க. இன்றைய தினம் இருபத்தி ஒன்றாம் தேதி நவம்பர் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் வருடங்க செவ்வாய்க்கிழமை, தமிழ் வருடத்துல சோபக்கிருது வருடம் கார்த்திகை மாதம் ஐந்தாம் நாள் இன்றைய தினம். இன்னைக்கு நமது மீனராசி என்பவர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது, இன்றைய தினம் பத்தாம் இடத்தை குரு பார்த்து கொண்டுள்ளது மிகச்சிறந்த யோகமான ஒரு அமைப்புங்க. அது தவிர ராசி அதிபதி இரண்டாம் இடத்துல மேஷத்தில் இருக்கிறார். பன்னிரெண்டாம் இடம் விரயஸ்தானத்திலிருந்து சந்திர பகவான் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. ஸோ இந்த மாதிரியான கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் பண வரவுகள் வேற லெவலில் உங்களுக்கு பெருகக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. இது தவிர தொழில் புரியக்கூடிய அன்பர்களுக்கும் இன்றைய தினம் வேற லெவலில் சந்தோஷமான சூழ்நிலை அமையக்கூடிய ஒரு நாள். இன்றைய தினம் நீங்களே எதிர்பார்க்காத அன்எக்ஸ்பெக்டடான சில வெளியூர் பயணங்களுக்கான வாய்ப்புகள் இன்றைய தினத்துல வந்து உருவாகுங்க. அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இப்பொழுது உங்களை கருத்துக்களை வெளியிடும் போது எந்த இடத்துல இருக்கீங்க, யார் யாரெல்லாம் இருக்காங்கிற சூழ்நிலையை தெரிஞ்சுக்கிட்டு உங்க கருத்துக்களை நீங்கள் பதி பதிவிடலாம். உங்க கருத்துக்களை பகிரும்போது கொஞ்சம் கூடுதல் கவனம் இன்றைய தினம் தேவைங்க. மற்றபடி பிசினஸ் வாழ்க்கை இன்னைக்கு வேற லெவலில் சந்தோஷத்தை தருங்க. ஏன்னா அபார வளர்ச்சி தொழில் பெறக்கூடிய வாய்ப்பு இருக்குங்க. உங்களுக்கு பிசினஸ் மூலமாக கிடைக்கக்கூடிய தன லாபம் அதிகரிக்கும். அதனால செல்வ செழிப்பான ஒரு நாளாக அமையுதுங்க. நல்ல ஒரு முன்னேற்றங்கள் வியாபாரிகளுக்கு அமைகிறதுனால வியாபாரிகள் மொத்தம் சந்தோஷம் அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு யோகம் இருக்கிறது. இப்பொழுது அலுவலக பணியில் இருக்கிறவங்களுக்கு கொஞ்சம் பொறுமையாக இருக்கணுங்க. உங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றகரமான சூழ்நிலை அலுவலக பணியில் இருந்தாலும் கூடுதல் பொறுமை மூலமாக இன்னும் சிறப்பான மகிழ்ச்சியை நீங்கள் பெற முடியும். எனவே கொஞ்சம் ஜாக்கிரதையாக பொறுமையாக இருங்க. கூட இருக்கக்கூடிய நண்பர்கள், உறவினர்கள், அண்டை வீட்டார் மற்றும் குடும்ப உறுப்பினர்கள், மேலும் உங்களுடைய சக ஊழியர்கள், கீழே பணிபுரியக்கூடிய வேலையாட்கள் என உடன் இருக்கக்கூடிய அனைவருடைய எண்ணங்களும் இன்றைய தினம் உங்களுக்கு நல்லா தெளிவாக கண்ணாடி மாதிரி புரியும். ஸோ நல்ல ஒரு புரிதல் ஏற்படக்கூடிய யோகம் இருக்கிறதுனால அது உங்களுக்கு பாசிட்டிவான நல்ல ஒரு பெனிஃபிட்டாக அமையுதுங்க. உங்க சிந்தனையின் போக்கில் சின்ன சின்ன மாற்றங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இன்றைய தினம் இருக்கிறது. உங்களுக்கு எதிரான வம்பு வழக்குகள் செயல்பாடுகளில் கொஞ்சம் கூடுதல் கவனத்துடன் நீங்கள் செயல்பட வேண்டியது இன்னைக்கு ரொம்ப ரொம்ப அவசியங்க. புதிதாக அசையா சொத்துக்களான வீடு, மனை, நிலம், தோட்டம் போன்றவற்றை வாங்கக்கூடிய வாய்ப்புகள் இன்னைக்கு நமது மீனராசி என்பதற்கு வலுவாக காணப்படுகிறது. நீங்கள் கொடுக்க வேண்டிய கடன்கள் எல்லாத்தையுமே கொடுத்து முடித்து மகிழ முடியும் நண்பர்களே. மேலும் வர வேண்டிய பழைய பாக்கிகளும் இப்பொழுது நீங்கள் நினைத்தால் வசூல் செய்து கொள்ள முடியும். குடும்ப உறுப்பினர்கள் ஏதாவது உங்ககிட்ட இருந்து பணம் தரணும் அப்படின்னா கூட அது கூட இன்னைக்கு வசூலாகும். அதனால வெவ்வேறு வகையில பணம் வந்து உங்களுக்கு பண வரவு அதிகரிக்கக்கூடிய யோகம் இருக்குங்க. மகிழ்ச்சியாக இருப்பீங்க. இப்பொழுது திருமண வாய்ப்புகள் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கிறதுனால உங்க குடும்பத்துல விரைவிலேயே கெட்டிமேள சத்தம் கேட்பதற்கான வழிமுறைகளை உங்களால் ஏற்படுத்திக் கொள்ள முடியும். ஸோ இன்னைக்கு நீங்க திருமணம் குறித்த ஏற்பாடுகள் அல்லது பேச்சுவார்த்தைகளை தாராளமாக செய்யுங்க. உங்களுக்கு அதிகமான நன்மைகள் காத்திருக்குங்க. அனைத்து வயதினருக்கும் வயதிற்கேற்ப நல்ல நன்மைகள் கிடைக்கும். உங்க செயல்பாடுகள் மூலமாக புகழ் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் இன்னைக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குங்க. கல்வியில மாணவர்களுக்கு அதிகமான முன்னேற்றங்கள் காத்திருக்கிறது. அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நல்ல ஒரு குடும்ப சூழல் உங்களுக்கு அமையும். மிகச்சிறந்த நல்ல தனலாபம் நிறைந்து உங்களுக்கு பொருளாதார வளர்ச்சி உயரக்கூடிய நல்ல ஒரு வாய்ப்புகள் நிறைந்த அற்புதமான ஒரு நாள் இன்றைய தினம். இன்றைய தினம் நீங்கள் உங்களது மகிழ்ச்சியை இன்னும் சிறப்பாக மாற்றிட, இன்றைய தினம் நீங்கள் உங்களது வாழ்வை மேன்மையாக மாற்றக்கூடிய பிளான்களை வந்து உருவாக்கி கொள்ளுங்கள். இப்பொழுது விலகிச் சென்ற உங்களது குடும்ப உறுப்பினர்கள் அல்லது உங்கள் நண்பர்கள் உங்களுடன் வந்து மீண்டும் இணைந்து கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. நீங்கள் தொழிலில் இருக்கக்கூடிய முன்னேற்றம் கண்டு மற்றவங்க அதிகமான ஒரு சர்ப்ரைஸ் பண்ணக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. அந்த அளவுக்கு தொழிலில் அபார வளர்ச்சி பெற முடியும். நீங்கள் உங்கள் காரியங்களை நீங்கள் சாதித்துக் கொள்ள கனிவாக பேசி இந்த தினம் இன்னும் சிறப்பான நன்மைகளை நீங்கள் பெற முடியுங்க. மகிழ்ச்சியாக இருப்பீங்க. இன்றைய தினம் நீங்கள் முதல் படியாக உங்களது வாழ்க்கையிலுடைய கவலைகளை தீர்ப்பதற்கான வழிமுறைகளை நீங்கள் மேற்கொள்ளலாம். அது உங்களுக்கு ஈஸியாக இன்னைக்கு சால்வ் ஆகக்கூடிய வாய்ப்பு இருக்குங்க. கஷ்டங்கள் எல்லாமே தீரும். இப்பொழுது பணம் எவ்வளவு முக்கியம் அப்படின்றத நீங்க புரிஞ்சுக்கக்கூடிய வகையில பழைய செலவு உங்களுக்கு வந்து ஞாபகம் வருங்க. நீங்க ஏற்கனவே பணத்தை வந்து தாராளமாக செலவு பண்ணியிருந்தீங்கன்னா பணம் எவ்வளவு முக்கியங்கிறது இன்னைக்கு உங்களுக்கு புரியக்கூடிய வாய்ப்புகள் உருவாகிறது. காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் உங்க அன்பை வென்ற காதலருடனான காதல் வாழ்க்கையில இன்றைய தினம் எவ்வளவு அன்பு உங்க காதலர் உங்க மேல வச்சிருக்காரு அப்படின்ற விஷயம் இன்னைக்கு உங்களுக்கு புரியக்கூடிய ஒரு நல்ல ஒரு நாளாக இன்றைய தினம் உங்களுக்கு அமையுதுங்க. காதல் வாழ்க்கையில உங்க காதலரானவர் வாழ்க்கை முழுவதும் உங்களை கொஞ்சம் கூட குறையாத அளவுக்கு அன்பு அள்ளி கொடுப்பார் அப்படின்ற ஒரு நேசமான ஒரு உணர்வு இன்றைய தினம் நீங்கள் பெறுவீங்க. அதனால காதல் வாழ்க்கையில ஒரு செக்யூர்டான ஒரு ஃபீலிங் ஏற்படுங்க. நல்ல ரொமான்ஸ் உணர்வுகளுக்கான நல்ல ஒரு அடித்தளமாக அது அமையும். இப்பொழுது உங்க வெற்றி ஏதாவது நீங்க ஆஃபீஸ்ல இருந்து பெறுறீங்க அப்படின்னா அதுல வந்து சக ஊழியர்கள், அதிலும் குறிப்பாக பெண் அலுவலர்களுக்கு பெரிய பங்கு இருக்கலாம். எந்த துறையில நீங்க ஈடுபாடு கொண்டவராக இருந்தாலும் உங்களுக்கு தேவையான உதவிகள் எல்லாமே கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குங்க. இப்பொழுது உங்கள் ஓய்வு நேரத்தை செலவிடும் போது நீங்கள் உங்களது உதவி செய்தவர்களுக்கு நன்றி தெரிவிக்கக்கூடிய வகையில் அவங்களுக்கும் கொஞ்சம் நேரத்தை நீங்கள் செலவிட வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம். நீங்கள் வந்து இல்லற வாழ்க்கையில சிறப்பான நன்மைகளை பெறணும் அப்படின்னா சின்ன சின்ன நம்பிக்கை குறைவை வந்து நீங்க சமாளிக்கணுங்க. ஏன்னா உங்களுக்கும் உங்க வாழ்க்கை துணைக்கும் இடையில சில சின்ன நம்பிக்கை இல்லாத சில தருணங்கள் ஏற்படுங்க. நம்பிக்கை குறைவு ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால திருமண வாழ்க்கையில அது சிக்கல்களை உண்டு பண்ணலாம். ஸோ உட்கார்ந்து பேசுங்க. எந்த விஷயங்கள்ல வந்து உங்களுக்கு நம்பிக்கை இல்லை, அங்கே உங்க வாழ்க்கை துணைக்கு உங்க மேல நம்பிக்கை இல்லையோ அந்த விஷயங்கள்ல என்ன நிலைப்பாடுங்கிறத நீங்க உட்கார்ந்து பேசி நல்ல ஒரு தெளிவான ஒரு முடிவை எடுத்து நீங்கள் வந்து ஆஹ் உங்க மனசுல இருக்கக்கூடிய விஷயங்களை ஷேர் பண்ணிக்கிறது திருமண வாழ்க்கையில இன்னைக்கு நல்ல ஒரு வாய்ப்புகளை உருவாக்கி தருங்க. விரைவிலேயே உங்க இல்லத்துல கெட்டிமேள சத்தம் கேட்கும். குடும்பத்தில் இருக்கக்கூடிய பழைய பாக்கியெல்லாம் வசூலாகும். பண வரவுகள் பெருகும். அற்புதமான தொழில் வளர்ச்சி மிகுந்த ஒரு சிறந்த ஒரு நாள் இன்றைய தினம். அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அனைத்து வயதினருக்கும் நல்ல ஒரு தகுதிக்கேற்ப வயதிற்கேற்ப நன்மைகள் நிறைந்த ஒரு அற்புதமான ஒரு நாளுங்க. இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துகிட்டே இருக்குங்க.
இன்னைக்கு தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா இன்னைக்கு நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையும் அப்படின்னு பார்க்கும்போது இன்றைய தினம் நமது மீனராசி என்பவர்களுக்கு சில்வர் கலர் லக்கியஸ்ட் கலராக அமையும் நண்பர்களே. எனவே சில்வர் கலரை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மேலும் உங்களுக்கான அதிர்ஷ்ட எண் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இன்றைய தினம் நீங்கள் நம்பர் ஃபோர் நான்காம் நம்பரை பயன்படுத்திக் கொள்ளலாம். நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது நமது மீனராசி என்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் பூரட்டாதி நட்சத்திரத்தில் நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் எதிர்பாராத வகையில் உங்களுக்கு வெளியூர் பயண வாய்ப்புகள் நிறைய உருவாகுங்க. சாதகமான வாய்ப்புகள் உண்டு, அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். உங்கள் கருத்துக்களை நீங்கள் சொல்லும்போது எங்கே இருக்கீங்க அப்படின்ற சூழ்நிலையை நீங்கள் புரிஞ்சுக்கிட்டு செயல்பட வேண்டியது, கருத்துக்களை பகிர வேண்டியது ரொம்ப அவசியம். ஸோ உங்க பேசும்போது கவனம் தேவை. நல்ல பயண வாய்ப்புகள் சாதகமாகக்கூடிய மகிழ்ச்சியான ஒரு நாள். உத்திரட்டாதி நட்சத்திர நண்பர்களுக்கு இன்றைய தினம் கூட இருக்கக்கூடிய நெருக்கமானவர்களை பற்றிய நல்ல ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இன்னைக்கு ஏற்படுங்க. உங்க சிந்தனையின் போக்கில் நல்ல தெளிவான மாற்றங்கள் ஏற்படலாம். அது உங்களுக்கு நன்மையே முடியும். எனவே அற்புதமான ஒரு நாளுங்க. நல்ல ஒரு புரிதல் உங்களுக்கு ஏற்படக்கூடிய ஒரு நாள். உங்க கூட இருக்கவங்க கூட நல்ல ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் ஏற்படும். மேலும் சிந்தனையில நல்ல மாற்றங்கள் உண்டாகக்கூடிய ஒரு நாளுங்க. ரேவதி நட்சத்திரத்தில் நண்பர்களுக்கு உங்களுக்கு எதிரான வம்பு வழக்குகள், பஞ்சாயத்துகள், அதாவது கோர்ட் கேஸ் இருந்தது, நிலுவையில் இருந்தது அப்படின்னா அதுல கொஞ்சம் கூடுதல் கவனம் தேவைங்க. அலட்சியம் காட்டக்கூடாது. அலுவலக பணிகளில் கூடுதல் பொறுமையாக இருந்தீங்கன்னா இன்னும் சிறப்பான நன்மைகளை பெற முடியும். உங்களது காரிய வெற்றிகள் காரணமாக நீங்கள் வந்து மிகச்சிறந்த புகழை அடையக்கூடிய வாய்ப்புகள் நிறைந்த நாள்கள் இன்றைய தினம். நல்ல ஒரு பொறுமையை கையாளுங்கள். இன்றைய தினம் கொஞ்சம் வம்பு வழக்குகள் கவனமா இருங்க. மற்றபடி உங்களுக்கு புகழ் நிறைந்த மகிழ்ச்சியான ஒரு நாள். நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான ஒன் மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.